டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
சென்னை ஒன் செயலியில் தலா ஒரு ரூபாய் கட்டணம் செலுத்தி மெட்ரோ, மாநகர பேருந்து மற்றும் மின்சார ரயிலில் ஒருமுறை மட்டும் சலுகை பயணம் செய்யும் புதிய திட்டம் இன்று அமலுக்கு வருகிறது. உதாரணத்துக்கு சென்னை விமான நிலையத்திலிருந்து விம்கோ நகருக்கு மெட்ரோ ரயிலில் செல்ல நாற்பது ரூபாய் கட்டணம் ஆகும் நிலையில் சென்னை ஒன் செயலியை பயன்படுத்தி யூபிஐ வாயிலாக டிக்கெட் எடுத்தால் ஒரு ரூபாய் கட்டணம் மட்டுமே என கூறப்பட்டுள்ளது. இந்த சலுகை ஒரு முறை மட்டுமே என்றும் அடுத்தடுத்த பயணங்களுக்கு இயல்பான டிக்கெட் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.